ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். ஜோதிட சாஸ்திரப்படி மீனராசி என்பது பனிரெண்டாவது ராசியாகும். புரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதியின் நான்கு பாதங்களும் ரேவதியின் நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்கள் மீனராசிக்காரர்கள் ஆவர். மீனராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஓரிடத்தில் சில மணி நேரம் நிலையாக நிலைத்திருப்பது இவர்களுக்கு இயலாத காரியம். இந்த ராசியில் பிறந்த மிகச் சிலருக்கே இது சாத்தியம். ஆன்மீகம், கலை, படகு ஓட்டுதல் போன்ற ஏதாவது ஒன்றில் இணைந்திருப்பார். படைப்பாற்றல் மிக்க கலை சம்பந்தமுள்ள அவசர சூழ்நிலை இல்லாத இடங்களில் இவர்களை காண முடியும். உலக விஷயங்களில் பெரிதாக சாதிக்க வேண்டும் என்ற வெறி இருக்காது. சொத்து, பணம், பொருள், அதிகாரம் இவர்களை பெரிதாக கவராது. எனினும் பணத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. பேராசை அற்றவர்கள். எதிர்காலத்தை பற்றி பெரிதாக கவலைப்பட மாட்டார்கள். கடந்த காலத்தை பற்றிய உள்ளார்ந்த அறிவு இருக்கும். நிகழ்கால பிரச்சனைகளை பொறுத்து போகும் குணம் இருக்கும். வாழ்வில் எதிர்நீச்சல் போடுவதுதான் இவருக்கு உகந்த செயல். ஆனால் நீர் போகும் பாதையில் சென்று வாழ்வை பாழாக்கிக் கொள்ளும் குணமும் உண்டு. மீனராசி ஆண் இயல்பிலேயே வளைந்து கொடுக்கக்கூடியவர். நெகிழ்ச்சித்தன்மை உடையவர். விரைத்து கொண்டும் முறைத்து கொண்டும் விலகிச் செல்பவர் கிடையாது. அமைதியாக ஒதுங்கிச் செல்வார். மீனராசி ஆண்கள் குரு ராசியில் பிறந்தவர்கள் என்பதால் நேர்மையும் நம்பிக்கையும் உடையவர்கள். போகசக்தி அதிகம். நிறைய நேரம் கனவுகளில் கற்பனைகளில் மிதந்து கொண்டிருப்பார்கள். அதில் மூழ்கி கிடப்பார்கள். ஆனால் நினைத்ததை அமைதியாக சாதிக்கும் திறன் பெற்றவர்கள். மிதுன ராசிக்காரர்கள் போல இவர்களுக்கு கற்பனை திறன் மிகுதி என்றாலும் அவர்களைப் போல எழுத்துத் துறையில் பிரகாசிப்பதை விட இசை, பாடல் போன்ற இன்னும் மென்மையான துறைகளில் நளின கலைகளில் ஆர்வம் காட்டுவார்கள். குளியலறை பாடகர்களாக பலர் இருப்பதும் உண்டு. மீனராசி ஆணிடம் இருக்கும் ஒரு தனிப்பண்பு தங்கள் அறை, மேஜை மற்றும் இருப்பிடத்தை ஒழுங்காக வைத்துக் கொள்ள மாட்டார்கள். எல்லா பொருட்களும் மேஜை மீது இருக்கும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இடம், ஒவ்வொரு இடத்திலும் அதற்குரிய பொருட்கள் மட்டும் என்ற ஒழுங்குத்தன்மை இவர்களிடம் இருக்காது. ஆனால் இவர்கள் எதையும் தேடிக்கொண்டிருக்க மாட்டார்கள். எல்லாமே ஒரே இடத்தில் போட்டு வைத்திருப்பதால் எதை கேட்டாலும் அந்த பெட்டியிலோ அந்த இடத்திலோ அந்த மேசையிலோ இருந்து எடுத்து விடுவார்கள். மீனராசி ஆண்கள் பெரும்பாலும் தங்களுக்கு என்று ஒரு சமூக லட்சியத்தை, தொழில் இலக்கை நிர்ணயித்து கொண்டு அதன் வழியில் அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்படுவார்கள். எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செயல்படும் வழக்கம் இவர்களிடம் இல்லை.
மிக பொறுமையாக அடிமேல் அடி வைத்து நகர்ந்து வெற்றி கனியை பறித்து விடுவார்கள். மீனராசி ஆண்கள் நல்ல மன முதிர்ச்சியும் மனப்பக்குவமும் தெளிவும் கொண்டவர்கள். அன்பும் பண்பும் மிக்கவர்கள். ஆனால் பல நேரங்களில் போனால் போகட்டும் என்று உறவுகளையும் நட்புகளையும் துண்டித்துக் கொள்வார்கள். நன்றியும் தியாகமும் நிறைந்தவர்கள் எனினும் தன்னம்பிக்கை குறைந்தவர்கள். இதனால் சில சமயம் நண்பர்கள் மற்றும் சுற்றத்தினருடன் கருத்து முரண்பாடு ஏற்படும் போது அதை பற்றி பேசி தெளிவு பெறாமல் அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்து விலகிச் சென்று விடுவார். மீனராசி ஆண்கள் பொறுமையும் நிதானமும் நிறைந்தவர்கள். ஆயினும் பயமும் படபடப்பும் இவர்களுக்குள் இருக்கும். எனவே பிரச்சனை எதற்கு என்று நினைத்தபடி விலகிச் சென்று விடுவர். களத்தில் இறங்கி போராட தயங்குவர். தான் விரும்பும் பெண்ணை மற்றவர் விரும்பினால் இவர் ஒதுங்கி விடுவார். இதனால் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பல வெற்றிகளும் பாராட்டுகளும் நல்வாய்ப்புகளும் அடுத்தவருக்கு போய்விடும். வாய் திறந்து எவரிடமும் தங்களின் இழப்பையும் ஏக்கத்தையும் சொல்வது கிடையாது. அது வேண்டும் இது வேண்டும் என்று மற்றவருடன் சண்டை பிடிப்பவர்கள் கிடையாது. விட்டு கொடுத்து செல்வார்கள். மீனராசியான் அடுத்தவரின் துன்பத்தை பொறுத்து கொள்ள மாட்டார். தன்னுடன் இருப்பவர் துன்பப்படுவது இவருக்கு மிகுந்த மன உளைச்சலை தரும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்ற பாடல் வரிகளுக்கு உதாரண புருஷன் இவரே. மனைவியின் துன்பத்தை பொறுத்து கொள்ள முடியாத இவர் மனைவிக்காக எந்த தியாகத்தையும் செய்ய முன்வருவார். தங்களின் நேச நெஞ்சங்களுக்காக தோள் கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைவார்கள். தங்களுக்கு பிரியமானவர்கள் எல்லோரும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்பதை தங்கள் வாழ்நாளின் முக்கிய குறிக்கோளாக கொண்டிருப்பார்கள். மீனராசி நீர் ராசி என்பதால் கடகம், விருச்சகம் போன்ற நீர் ராசி பெண்களோடு இவர்களுக்கு மனம் ஒத்துப்போகும். ரிஷபம், கன்னி, மகரம் போன்ற மண் ராசிக்கார பெண்களும் இவர்களோடு வாழ்க்கையில் இணைந்து வாழக்கூடும். துலாம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் கூட ஓரளவு பொருந்தக்கூடியவர்களே. மேசம், சிம்ம ராசி பெண்கள் மீனராசி ஆண்களுடன் எப்போதும் முட்டிக்கொண்டும் மோதிக்கொண்டும் தான் இருப்பார்கள். சிம்ம ராசி பெண் பழக தொடங்கிய பத்து நிமிஷத்தில் இவர் தலையில் அடித்து அமைதியாக உட்காரும்படி ஆணையிடுவாள். மீனராசி ஆண் மகர ராசி பெண்ணுடன் இணைந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலும் கூட திடீரென இவர்களுக்குள் பூசலும் பூகம்பமும் ஏற்பட்டு புரிதலின்றி பிரிய நேரிடும். மீனராசிக்காரர் தன்னை புரிந்து கொண்டு தன்னைப் போலவே மற்றவர்களிடம் அன்பு பாராட்டும் பெண்ணை தேடுவார். தன்னுடைய கற்பனா சக்திக்கும் படைப்பாற்றலுக்கும் ஏற்ற வகையில் ஆடல், பாடல், இசை போன்ற துறைகளில் ஆர்வம் உள்ள பெண்ணை நாடுவார். இவர் சாகச விரும்பி அல்ல. அமைதியான ஆரவாரம் இல்லாத வாழ்க்கையை விரும்புவார். கோபதாபம் குறைந்த ஆரவாரம் இல்லாத பெண்ணை காதலிப்பார். மீனராசி ஆண் பழமை விரும்பி கிடையாது. பக்தி பலமும் கிடையாது. இறைவனை விட மனிதனை அதிகம் நேசிப்பார். அன்பானவர்களுக்கு அடிக்கடி சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்து அசத்துவார். தன்னைப் போலவே புதிய அனுபவங்களை வரவேற்கின்ற, புதிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்கின்ற, மாற்றத்தை எதிர்க்காத பெண்ணை விரும்புவார். மீனராசி ஆண்கள் மனதில் ஓர் அச்சமும் மறுப்பும் காணப்படும். எதையும் முந்திரி கொட்டை போல முந்திக் கொண்டு வந்து வலிய கை நீட்டி அள்ளி கொண்டு போக மாட்டார்கள். தன்னை சுற்றியுள்ளவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே மீனராசி ஆணின் முதல் குறிக்கோளாக இருக்கும்.
எல்லோரையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கும் ஆசையில் இவர் நிறைய செலவு செய்து விடுவார். இதனால் சிலர் கடனாளியாக இருந்து கஷ்டப்படுவதும் உண்டு. பிரியமானவர்களுக்கு தாராளமாக செலவு செய்வதில் மகிழ்ச்சி அடைவார். தனக்கு பின் தானம் என்ற குறிக்கோளை இவர் பின்பற்ற மாட்டார். மீனராசி ஆண்கள் ஊருக்கு நல்லவராக இருப்பார்கள். தனக்கென்று வரும்போது எதுவும் இல்லாமல் நிற்பார். இவர் ஊருக்கு மணக்கும் தாளம்பூ. குளிர்ந்த நீர், தேநீர் போன்றவற்றை விரும்பி அருந்துவார். மதுவை வெறுக்கும் குணமும் பலருக்கு உண்டு. ஆனால் மதுவினால் கெட்டு போகும் குணமும் பலருக்கு உண்டு. உலகத்தை மிக அழகான சுகமான ஒன்றாகவே பார்க்க விரும்புவார்கள். ஆனால் நிதர்சனம் கடுமையாக இருந்தால் கனவுலகத்தில் சஞ்சரிப்பார்கள். இவர்களை ஒதுக்கினால் மனதளவில் ஆழ புதைந்து போவார்கள். சரியான சூழலில் இல்லை என்றால் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய இயலாமல் காலம் கடத்துவார். கனவுலகில் வாழ்ந்து நிகழ்கால இன்பங்களை இழந்து விடுவார். மீனராசியில் எதிர் எதிர் திசையில் நீந்தும் மீன்கள் ஒன்று வெற்றியை நோக்கியும் மற்றது தோல்வியை நோக்கியும் நீந்துவதை குறிக்கின்றன. ஆனால் முடிவான நிலையை அடைய முடிவதில்லை. மனித குலத்திற்குத்தான் ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற எண்ணம் வருவதற்கு இவர்களை பயில வேண்டும். சிறந்த திறமைகளை கொண்டவர்கள்தான். ஆனால் நேரான பார்வை இல்லாததால் பின்வாங்கி விடுவார்கள். போட்டிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் கலை மேடையில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் தனது உணர்வுகளை திறம்பட காட்டும் திறமை உண்டு. சினிமா, நாடகம் போன்றவற்றில் பெரிய திறமையை காட்டுவார்கள். நல்ல நினைவாற்றல் உண்டு. எதையும் எளிதில் மனப்பாடம் செய்யும் திறமை உள்ளவர்கள். இவர்களுக்கு உலகம் ஒரு நாடக மேடை. எனவே எந்த பிரச்சனைகளையும் அமைதியான மனநிலையோடுதான் அணுகுவர். எனினும் இவர் மனதை காயப்படுத்தும் வார்த்தைகள் இவரை சோகத்தில் ஆழ்த்திவிடும். இந்த ராசி சூரிய ராசிகளில் கடைசியாக இருப்பது பல பிறவிகளை எடுத்து அதன் தன்மைகளையும் அவை குறித்த அறிவையும் எடுத்துக்கொண்டு இறுதியாக இந்த ராசியில் பிறந்துள்ளார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த ராசி இறப்பையும் இரவா நிலையையும் குறிக்கிறது. அனைத்து ராசிகளின் சிறப்பு தன்மைகளையும் ஒருங்கே கொண்டதாகும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.